ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியுடைய 15 மினிட் சார்ட். ஸோ நம்ம இன்னைக்கான nifty அனாலிசிஸ்குள்ள ஃபர்தராக மூவ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம நேற்றுக்கான வீடியோஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் என்னென்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோம், ஸோ அது எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிளான்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஐ மீன் வந்துட்டு நம்ம ஃப்ரைடே அன்னைக்கு சொல்லியிருந்த விஷயங்களை வந்துட்டு பார்த்துடலாம். ஃப்ரைடே அன்னைக்கு டெலிகிராம் குரூப்பில் என்ன அப்டேட்ஸ் கொடுத்துருந்தோங்கிறத பார்த்துடலாம். ஸோ ஃப்ரைடே அன்னைக்கு மார்னிங் நான் வந்துட்டு மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ஐ மீன் ப்ரீ மார்க்கெட் அப்போ நான் ஒரு crucial points Nifty and banknifty கொடுத்துருப்பேன். நிஃப்டிக்கு கொடுத்தது 24,200 318 நினைக்கிறேன். ஸோ அந்த பர்டிகுலர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட்லி டு பி ப்ரிசைஸ் இந்த ரீஜனில் இருக்குது. ஸோ இந்த ரீஜனுக்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப நீங்கள் மார்க்கெட்ஸில் டவுன் சைடு மொமெண்டமையும், இந்த ரீஜனுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப நீங்கள் மார்க்கெட்ஸில் அப்பர் சைடு மொமெண்டமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னு சொல்லியிருப்போம். ஸோ மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆன பாயிண்ட்லேருந்தே ஒரு ரெசிஸ்டன்ஸ் எடுத்து நல்ல down side momentum and exactly நமக்கு ப்ரீவியஸாக இருக்கிற ஒரு ஃபேர் வேல்யூ கேப்பில் ஐ மீன் ஒரு எஃப்இஜி இந்த பாயிண்ட்ஸில் இருக்குது. ஸோ இந்த எஃப்இஜியோட நமக்கு ஆர்டர் பிளாக்கும் சேர்ந்து அலைன் ஆகி இருந்துச்சு. எக்ஸாக்ட்லி மார்க்கெட்ஸ் வந்துட்டு அந்த ஃபேர் வேல்யூ கேப் கிட்ட சப்போர்ட் எடுத்து அகைன் அங்கேருந்து ஒரு அப்பர் சைடு மொமெண்டமாக பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப அகைன் நீங்கள் திருப்பி ரீட்ரேட் இங்கேயே எடுத்திருக்க முடியும், இன்னொரு என்ட்ரிஸும் பாசிபிளாக இருந்திருக்கும். ஸோ ஓவராலாக ரெண்டு பாயிண்ட்ல நமக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஐடியாஸ் கிடச்சிச்சு, ட்ரேடுக்கான பேன் அவுட் ஏரியாஸ் கிடச்சிச்சு. ஸோ அந்த ரெண்டு இடத்துல எங்கே ட்ரேட் பண்ணியிருந்தீங்கனாலும் எண்ட் ஆஃப் the டேல நீங்கள் ப்ராஃபிட்ஸில் இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகம். டவுன் சைடு ட்ரேட் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த கேனல் கட் ஆனதுக்கப்புறம் ட்ரேட் பண்ணியிருப்பீங்க. ஸோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆல்மோஸ்ட் 100 பாயிண்ட்ஸ் கிட்ட டவுன்ஃபால் அண்ட் அதுக்கப்புறம் இந்த இடத்துல நான் வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட என்ட்ரிஸ் கிடச்சிருக்கும். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்துட்டு 150 பாயிண்ட்ஸ் கிட்ட அப் சைடு. ஸோ ரெண்டு சைட்லையுமே நமக்கு ஓரளவுக்கு பாசிட்டிவாக தான் மொமெண்டம் இருந்துச்சு, நம்ம நினைச்ச மாதிரி தான் இருந்துச்சு. ஓகே ஃபைன், நாளைக்கான மார்க்கெட்ஸ் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி நெக்ஸ்ட் வீக்குக்கு எந்த மாதிரி ப்ரொஜெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். So first of all higher time frame like 4 hour time frame போய்க்கலாம். ஸோ நமக்கு கிளியராகவே தெரியுது இந்த பாயிண்ட்ஸில் வந்துட்டு ஒரு பெரிய கேப் இருந்துச்சு அண்ட் அந்த கேப்பை ஆல்மோஸ்ட் ஃபில் பண்ணிட்டாங்க மார்க்கெட்ஸ். அது வந்துட்டு நியூ டே ஓப்பனிங் கேப்னு நினைக்கிறேன், new week opening gaps exactly. So எண்டாக almost நமக்கு வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க எண்டாக. அண்ட் இப்போ பார்த்தீங்கன்னா டு பி ப்ரிசைஸ் எக்ஸாக்ட்லி நம்மளுடைய அந்த எண்டாகோட கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட்டில் மார்க்கெட்ஸ் வந்து நின்றுகிட்டு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் எப்படி மூமெண்டம் கொடுக்கலாம் அப்படின்னா அகைன் நாளைக்கான மார்க்கெட்ஸில் இந்த எண்டாகோட 50% அதாவது கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட் தான் என்னோட குரூஷியல் பாயிண்டாக இருக்கும், which is 24,580. So நாளைக்கான மார்க்கெட்ஸில் 24,580 நமக்கு பைபாஸ் பண்ணுற டைமில், ஐ மீன் அதை மார்க்கெட்ஸ் பிரேக் பண்ணி அப்பர் சைடில் போகிற டைமில் நம்ம வந்துட்டு ஒரு அப்பர் சைடு மட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆகிறப்ப நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் லிக்விடிட்டின்னு பார்க்குறப்ப நமக்கு பெருசாக எந்த இடத்துல எந்த ஒரு ஃபார்மேஷனும் தெரியல. பட் கீழே வந்துட்டு இனிமேல் அன்மிட்டிகேட்டட் லிக்விடிட்டி இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். Because இந்த லோஸுக்கு கீழே கொஞ்சம் அரைச்சிச்சு. ஸோ மேபி இந்த இடத்துல ஒரு ஈக்குவல் லோஸும் ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ அதனால இந்த இடத்துல கொஞ்சம் அன்மிட்டிகேட்டட் ஐ மீன் லிக்விடிட்டி இருக்கு. அண்ட் இதை நம்ம ப்ரீவியஸ்லி இருக்கிற லிக்விடிட்டி ரேஷியோட கம்பேர் பண்ணோம்னாலும் கூட ஸ்டில் இதுக்கு மேலே கொஞ்சம் லிக்விடிட்டி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அதனால மார்க்கெட்ஸ் இன்னும் கீழே வரதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ எதனால நான் அப்படி சொல்றேன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் இதுக்கு கீழே லிக்விடிட்டி இருக்கு. அண்ட் ரெண்டாவது இந்த இடத்துல ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்கு. அது இன்னைக்கு வரைக்கும் மார்க்கெட்ஸ் ஃபில் பண்ணல. ஸோ இந்த ரெண்டு பாசிபிலிட்டிஸ் இருக்கிறதுனால ஃபர்தரா மார்க்கெட்ஸ் இதுக்கு கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா, அதாவது 24,530க்கு கீழே சஸ்டெயின் ஆனாங்கன்னா மார்க்கெட்ஸ் இந்த வீக்கில் கீழே வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதாவது இந்த அன்ஃபில்டு கேப் வரைக்கும் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ அதோடைய மொமெண்டம் பார்த்தீங்கன்னா அதோடைய கோஆர்டினேட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு ஆல்மோஸ்ட் 24,050 ஆர் 24,000 வரைக்கும் வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் ஒரு டே வந்துட்டு 24,530 கீழே க்ளோஸ் பண்ணாங்கன்னா நம்மளோட நெக்ஸ்ட் டவுன் சைட் டார்கெட் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் 24,000 வரைக்கும் பேன் அவுட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஆர்எல்ஸ் மார்க்கெட்ஸ் அப்பர் சைடில் சஸ்டைன் ஆனாங்கன்னா நெக்ஸ்ட் டார்கெட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, நெக்ஸ்ட் இமீடியட் டார்கெட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 24,700. ஸோ டவுன் சைடில் சஸ்டைன் ஆனாங்கன்னா, அதாவது 24,500 கீழே சஸ்டைன் ஆனாங்கன்னா அப் டு 24,000 வரைக்கும் மார்க்கெட்ஸ் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஆர்எல்ஸ் 24,500க்கு மேலே சஸ்டைன் ஆனாங்கன்னா ஆல்மோஸ்ட் 24,700 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்டில் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும் for Nifty. And down side நம்ம வந்துட்டு எப்போ ப்ரோ கன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒன்ஸ் நமக்கு வந்துட்டு இந்த ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் வந்துட்டு மிட்டிகேட் ஆனதுக்கு அப்புறம், ஐ மீன் இந்த order block or breaker block இது மிட்டிகேட் ஆனதுக்கு அப்புறமேட்டு நம்ம வந்துட்டு ஒரு டவுன் சைட் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், which formed around 24,700 sorry 470. So நாளைக்கான மார்க்கெட்டில் ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் 24,470 பிரேக் பண்ணதுக்கு அப்புறம் we can expect some down side momentum. Or else markets அதுக்கு மேலே சஸ்டைன் பண்ணுறப்ப நம்ம வந்து ஒரு அப்பர் சைட் மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் ஃப்ரம் nifty. ஸோ இதுதான் நாளைக்கான மார்க்கெட்ஸில் என்னுடைய நிஃப்டியோட பெர்ஸ்பெக்டிவாக இருக்கும். அண்ட் அகைன் மார்க்கெட்ஸில் நம்மளோட ரீட்டைல் பேட்டர்ன்ஸ் படி, ஐ மீன் நம்மளோட ப்ரைஸ் ஆக்ஷன் பேட்டர்ன் படி பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு லிக்விடிட்டி ஏரியாஸ் ஃபார்ம் ஆகிட்டே வந்திருக்கு. ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸ் பக்கத்தில் தான் லிக்விடிட்டி, அந்த ரெசிஸ்டன்ஸ் பக்கத்தில் தான் இப்போதைக்கு மார்க்கெட் ரெஸ்டிங் ஆகிட்டு இருக்கு. அண்ட் அகைன் அதே பாயிண்ட்ஸில் தான் நம்மளுடைய கான்சிக்வெண்ட் என்க்ரோச்மெண்ட், அதாவது 24,500 இருக்கு. ஸோ ஓவராலாக பார்க்குறப்ப இப்போ நிற்கிற பாயிண்டே நல்ல ஒரு ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட் தான். ஸோ பொட்டன்ஷியலி மார்க்கெட்ஸ் இங்கேருந்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. பட் எப்போனா மார்க்கெட்ஸ் ஒரு ஃபிளாட்டான ஓப்பனிங் கொடுக்குறப்ப, பட் மார்க்கெட்ஸ் ஒரு கேப்பை போல கேப் டவுனாக கொடுத்தாங்கன்னா அந்த டைமில் வேற ஒரு ஸ்ட்ராட்டஜிஸை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்ட் அது என்னென்ன அப்படிங்கிறத நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் நான் அப்டேட் பண்ணிட்டேன். சப்போஸ் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் ஃபாலோ பண்ணனா ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இதுதான் யூசர் நேம், வேணுங்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நான் அப்கமிங் அப்டேட்ஸ் என்னென்ன, ஐ மீன் மார்க்கெட்ஸ் வந்துட்டு எந்த பாயிண்ட்ஸில் ஓப்பன் ஆகும், எந்த நம்மளுடைய நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸும் அங்கே காலையில் மார்க்கெட்ஸ் ஓப்பன் ஆகிறது, ஐ மீன் ரியல் டைமாக ஓப்பன் ஆகிறதுக்கு முன்னாடி ப்ரீ மார்க்கெட் இருக்கிறப்ப நான் போஸ்ட் பண்ணிடுவேன். அண்ட் இது மோஸ்ட் லைக்லி கரெக்டாகவும் போகும். ஸோ மேபி உங்களுக்கு தேவைப்படுச்சுன்னா நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். So this is it for Nifty. And இதை தாண்டி பெருசாக நிஃப்டியை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அகைன் டே டைம் ஃப்ரேமில் போனாலுமே ஒன்றும் பெருசாக இல்லை. ஸோ நம்ம வந்துட்டு நெக்ஸ்ட் பேங்க் நிஃப்டியோட சைடுக்கு மூவ் பண்ணிடலாம். பேங்க் nifty எப்படி மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஸோ இது பேங்க் நிஃப்டியோட டே டைம் ஃப்ரேமோட சார்ட்டு. ஸோ இந்த டே டைம் ஃப்ரேமில் நமக்கு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு வால்யூம் இம்பேலன்ஸை அவங்களால கிளியராக பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். அண்ட் இந்த வால்யூம் இம்பேலன்ஸ்ல தான் மார்க்கெட்ஸ் வந்துட்டு ரெசிஸ்ட் எடுத்துக்கிட்டு திருப்பி திருப்பி டவுன் சைடில் தான். ஐ மீன் டே டைம் ஃப்ரேமில் இந்த வால்யூம் இம்பேலன்ஸ்க்கு மேலே க்ளோஸ் வைக்க முடியல. லோ டைம் ஃப்ரேமில் வச்சாலும் டே டைம் ஃப்ரேமில் வைக்க முடியல. ஸோ இப்போ நம்ம இதை விட லோ டைம் ஃப்ரேம் போனோம்னா we can clearly see a liquidity area at this point. So இது ஃபுல்லாக மிட்டிகேட் பண்ணிட்டு இந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் கொடுத்து மார்க்கெட் ஸ்ட்ரைட்டாகவே டவுன் சைட் மட்டும் வந்தாங்க. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் நெக்ஸ்ட் குரூஷியல் பாயிண்ட் எதுன்னு என்ன கேட்டிங்கன்னா இந்த பிரேக்கர் பிளாக்கை சொல்லலாம். ஸோ இந்த பிரேக்கர் பிளாக்கோட ரீஜன் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப நமக்கு 50,605 கிட்ட வருது. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் பேங்க் nifty 50,605க்கு மேலே சஸ்டெயின் பண்ணுற பட்சத்தில் we can expect some upper side momentum. And இதுவும் மிட்டிகேட் ஆகி ஃபர்தராக மேலே போகிறப்ப நம்ம இந்த பாயிண்ட் இந்த ஹைஸை எடுக்கும் அப்படிங்கிறத நம்மளால எக்ஸ்பெக்ட் பண்ண முடியும். ஐ மீன் ஒன்ஸ் இந்த ரீஜன் கட் ஆயிடுச்சுன்னா இந்த ஹைஸ் கட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த ஹைஸ் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 50,800 சம்திங்ல இருக்குது. ஸோ ஃபர்தராக மார்க்கெட்ஸ் வந்துட்டு இந்த 50,650 சாரி 605 cut பண்ணுற பட்சத்தில் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் மேலே போய் 50,800 வரைக்கும் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஒன்ஸ் அதையும் பிரேக் ஆயிடுச்சு அப்படின்னா ஃபர்தராக மார்க்கெட்ஸ் இந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் 51,330. ஸோ நாளைக்கான மார்க்கெட்ஸில் பேங்க் நிஃப்டியோட அப்பர் சைடோட குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 50,605. ஸோ ஒன்ஸ் மார்க்கெட்ஸ் இந்த 50,605க்கு மேலே போகிறப்ப we can expect some down side sorry upper side momentum. அந்த அப்பர் சைடு மொமெண்டமே இந்த ஹைஸ் வரைக்கும் இருக்கலாம் மேபி, because இந்த ஹைஸுக்கு மேலே போகிறதுக்கு சான்சஸ் அதிகம். ஐ மீன் இந்த ஹைஸ் வந்துட்டு பிரேக் பண்ணி திருப்பி கீழே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் இந்த ஹைஸை மோஸ்ட் லைக்லி டச் பண்ணிடும். இந்த ஹைஸுங்கிறது ஆல்மோஸ்ட் நமக்கு 50,850 சம்திங் அந்த ரீஜன் கிட்ட ஃபார்ம் ஆகியிருக்கு. ஸோ இப்போதைக்கு எதுக்காக நாளைக்கு மார்க்கெட்டில் இதை நான் குரூஷியல் பாயிண்ட்னு சொல்கிறேன்னா, அகைன் நமக்கு வந்துட்டு இந்த பாயிண்ட்ஸில் ஒரு ஸ்ட்ரக்சர் ஷிஃப்ட் நடந்த மாதிரி இந்த இடத்துல நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்மால் பிரேக்கரும் இருக்குது. அண்ட் அந்த பிரேக்கரோட எஃப்இஜியோட அலைன்மெண்ட்டும் நமக்கு கிளியராக தெரியறதுனால நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது 50,600, ஸோ சாரி 605, ஆல்மோஸ்ட் 600 தான். ஸோ 600க்கு கீழே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம வந்துட்டு டவுன் சைடு மட்டுமே, அதுக்கு மேலே சஸ்டெயின் பண்ணுறப்ப நம்ம ஃபர்தராக ஒரு அப்பர் சைடு மட்டுமே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் for bank Nifty. And down சைடில் வந்தாங்கன்னா அண்ட் அங்கேயும் இங்கேயுமே நமக்கு வந்துட்டு ஒரு அன்ஃபில்டான கேப்ஸ் இருக்குது, அதுக்கு கீழே லிக்விடிட்டி இருக்குது. ஸோ இது வரைக்கும் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. Because இந்த லிக்விடிட்டியும் இங்கே இப்போ நமக்கு ரீசெண்டாக ஃபார்ம் ஆன லோஸுமே கிட்டத்தட்ட ஈக்குவல் லோஸ் தான், மிட்டிகேட் ஆகலை. ஸோ அதனால் ஃபர்தராக மார்க்கெட்ஸ் கீழே வரத்துக்கு சான்சஸ் இருக்குது இந்த லோஸ் எடுக்கிறதுக்காக. சப்போஸ் இதை தாண்டி மேலே போயிட்டாங்கன்னா க்ளோஸ் ஆகிற பாயிண்ட்ஸுங்கிறது ஆல்மோஸ்ட் 51,330 ஆர் 300 வரைக்கும் தாராளமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது for bank Nifty. And higher time ஃப்ரேமோட பெர்ஸ்பெக்டிவும் பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். அண்ட் இதை தாண்டி பெருசாக எதுவும் பேசுறதுக்கு இல்லை பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும். நம்ம almost done on bank Nifty. And இதை தாண்டி பெருசாக எதுவும் இல்லை. ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. And இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை நெக்ஸ்ட் வீடியோ பார்க்குறேன். Until then, this is Karan signing off from Master Trades.